தலைவா வா தலைவா ரஞ்சித்தை நீ கேளு தலைவா, நீ கேட்கறதுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு. அப்படியே நீ கேட்கலாம். அந்த எல்லோ டீம்ல மற்ற ரெண்டு பேரும் எவ்வளவு எஃபோர்ட் போட்டிருக்காங்களோ அந்த எஃபோர்ட்டோட எனக்கு தெரிஞ்சு ஒருபடி நீங்க அதிகமாக தான் போட்டிருப்பீங்க. நான் கவனிச்ச வரத்துக்குப்பா. ஏன்னா அந்த டீமை பொறுத்த வரைக்கும் Jacklin கூட பரவாயில்ல, Jacklin கூட நல்லா சொல்லலாம். ஏன்னா Jacklin பெருசா நேத்து ஆடல, பட் இன்னைக்கு அவ்வளவு எஃபோர்ட் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா Rayan ஒருத்தன் உள்ள இருக்கான் தெரியுமா, இருக்கிறதுல இந்த டாஸ்க்ல வந்தா மிகப்பெரிய மிச்சர், மிகப்பெரிய மிச்சம். உள்ளே வரலங்க, ஒரு சண்டைகளே வரலங்க. எனக்கு தெரிஞ்சு நேத்து மட்டும் விஜய் விஷால்ட்ட லைட்டா அப்படியே அங்கேயுமே கட்டி பிடிச்சி உருண்டுட்டு இருந்தான். அந்த சண்டைகளே முத்து தான் போய் காப்பாத்திருப்பான். அது ஒருத்தையும் உருண்டுட்டே தான் இருந்தான். அதுக்கப்புறம் அவன் பெருசா எங்கேயுமே வரவே இல்லை. கேட்டா கையில அடிபட்டு இருக்கான். ஏன்டா அங்க ஒருத்தனை மூஞ்சி வீங்கி கை இப்படி போய், கை இப்படி போய் கால் இப்படி போய் போண்டா கோழி மாதிரி சுத்திட்டு இருக்கான் ஒருத்தனும். அது உனக்கு தெரியல. அங்க மாதிரி முத்துலாம் முட்டு வீங்கி முட்டு இருக்கா இல்லையான்னு தெரியாம ஒரு வித்தியாசமா நொண்டி நொண்டி நடந்துட்டு இருக்கான். அவன் இப்போ ஒருத்தர் கேம் ஆடிட்டு இருக்கான். ஆனா இவன் ரயானே உள்ளே வரலையா. அந்த வகையில் என்ன பொறுத்த வரைக்கும் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு சண்டை போடுறதுக்கு எல்லா ரைட்ஸுமே எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித்துக்கு இருக்கு. எல்லா வகையிலுமே அந்த மனுஷன் தகுதியா தான் எனக்கு தர்றாரு. சரி, நம்ம எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ் கார மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோ தான் நான் காலையில சொன்னேன். வீட்டுக்குள்ள ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இந்த டாஸ்க்ல வந்து எல்லோ டீம் தான் வின் பண்ணிருக்காங்க, அதான் Jacklin டீம் தான் வின் பண்ணிருக்காங்க. ஸோ Jacklin டீம் வின் பண்ணனால அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் அந்த டீமுக்கு. அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை காலைல பிக் பாஸ் சொல்லிட்டாரு, ரொம்ப பார்த்து கொடுங்க, ரொம்ப தெளிவாக கொடுங்க. 11வது வாரத்தில் இருக்கீங்க. ஸோ இந்த வாரம் நீங்க கொடுக்க போற அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எத்தனை வாரம் உங்களை காப்பாற்றணும் உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சு ரொம்ப அறிஞ்சு புரிஞ்சு பார்த்து கொடுங்கன்னு சொல்லிட்டாரு. ஓகேவா? ஏன்னா இந்த வாரம் வாங்கிட்டான்னு நினச்சிக்கோங்களேன், அடுத்த வாரம் eviction free. Okay, eviction free ஆயிட்டாருன்னா அந்த வாரம் ஃபுல்லாக சேவ். அதுக்கு அடுத்த வாரம் தான் நாமினேஷன் வருவான். யாருனாலும் சரி நாமினேஷன் வருவான். அப்போ அந்த வாரத்துக்கூட எண்டில் தான் அதுக்கான ரிசல்ட். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 14 நாட்கள் இந்த வீட்டுக்குள்ள இருந்துருவான். 14 நாட்கள் இருந்துரும். அப்படிங்கும்போது இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வச்சிருக்கவன் பணப்பெட்டி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா இந்த வாரம் தப்பிச்சிருவான், வரப்போற வாரம் வந்து என்ன ஃபேமிலி ரவுண்டு, அதுக்கு அடுத்த வாரம் மணி பாக்ஸ் வைப்பாங்க. ஸோ மணி பாக்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்கு. அந்த வாரம் நாமினேஷன்ல வந்து சரி ஓகே இதுக்கப்புறம் நம்ம செல்லுபடி ஆகாது, பேசாம பணப்பெட்டி எடுத்துட்டு போயிடலாம்னு சொல்லி ஒரு மூவ் வச்சா கூட அந்த மூவ் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சூப்பரான மூவ் தான். ஓகேவா? அந்த வகையில வீட்டுக்குள்ள வந்து எனக்கு தெரிஞ்ச ரஞ்சித் அவர்கள் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காப்ல. நடுவில் உட்காந்துருக்க Rayan ரொம்ப தெளிவா கேட்டுட்டு அமைதியா உட்காந்துட்டு நினைக்கிறேன். அப்ப அந்த இடத்துல Jacklin சொல்றாங்க, இல்லனா நீங்க பெருசா எதுவுமே எஃபர்ட் போடல, உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணீங்கன்னா அந்த கோட்டை பக்கத்துல சும்மா நின்னுட்டே இருந்தீங்க, அந்த கோட்டை பக்கத்துல யாருமே இல்லைன்னா கூட நீங்க சும்மா நின்னீங்கன்னு சொல்றாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அந்த மனுஷன் சும்மா இருந்தாலும் அந்த கோட்டையில ஒவ்வொருத்தர் வந்து அடிக்க வந்தா கூட அந்த மனுஷங்களை தள்ளி விட்டு பாதுகாத்த ஒரே ஒரு ஜீவன் எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித் மட்டும்தான். நேற்றுலாம் சௌந்தர்யிட்ட போய் கேட்டு பாருங்கப்பா, சௌந்தர்யா ஒரு நாலு உருண்டு உருண்டு தள்ளி போனாங்க. ஓடி போய் சௌந்தர்யா அந்த கோட்டையை மிதிக்கிறவங்க வரல மிதிச்சு நின்றுட்டு இருந்தாங்களா, இவர் பார்த்த ஒரே தள்ளு உருட்டு உருட்டுன்னு சௌந்தர்யா உருண்டு போய் விழுந்தாங்க. அது தப்பு தான், அவ்வளவு வேகமா தள்ளி இருக்க கூடாது. இருந்தாலும் அந்த மனுஷன் தான் பாதுகாத்தாருன்னு சொல்றேன். ஓகேவா? அந்த மனுஷன் தான் நின்று பாதுகாத்தாரு. ஸோ அந்த வேலையை கொடுத்தது நீங்க தான். ஸோ அந்த வேலையை நீங்களே கொடுத்துட்டு அப்புறம் அந்த வேலையை கொண்டு வந்தாங்க, நீங்க அதை மட்டும் தான் பண்ணீங்க, வேற எதுவும் பண்ணலன்னு சொல்றது வந்து ரொம்ப தப்பா எனக்கு ஃபீல் ஆகுது. Jacklin ரொம்ப ஒஸ்டா இருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல Jacklin எனக்கு ரொம்ப ஒஸ்டா தோன்றாங்க. முக்கியமா மஞ்சரி சொன்ன மாதிரி தான் நண்பர்களை யூஸ் பண்றாங்க, கூட இருக்க ஆட்களை ரொம்ப யூஸ் பண்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த வகையில இப்போ அது சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல ரஞ்சித் என்ன சொல்றேங்க, அது என்னோட வேலைங்க, நான் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன், அதுதானே பண்ண முடியும். அப்போ நீங்க அங்க தூரத்துல நிக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு கூப்பிட்டா ஓடி வர போறேன், அதை தவிர்த்து எனக்கு கொடுத்த வேலையை தான் நான் பார்க்க முடியும், அதே நான் பண்றேன்ல.
அதே நான் ஒண்ணு பண்ணிட்டு இருக்கேன்ல, யாரும் நம்ம கோட்டையை அடிச்சிடக்கூடாது உடச்சிடக்கூடாதுன்னு சொல்லி நான் பண்றேன்னு சொல்லி ரஞ்சித்கான கருத்தை எடுத்து வச்சிருக்காரு. கரெக்ட் தானேங்க? அப்ப அந்த கோட்டையில நேத்து ஒருத்தி கல்லு தான் கணக்கு, எவனா வந்து கல்லை இடிச்சு தூக்கிட்டு போயிட்டா முடிஞ்சு போச்சுல. அப்ப நீங்க ரஞ்சித் சார் தானே கேட்பீங்க, சார் என்ன சார் விட்டுட்டீங்க கேட்டிருப்பீங்கல்ல. அப்படி இருக்கும்போது ரஞ்சித் சார் அவருக்கான இதை பார்த்திருக்காரு. நீங்க ரயானை கேட்டீங்களா? இன்னைக்கு ரயான் என்ன பண்ணா ஏதாவது கேட்டீங்களா? ரயான்ட்ட கேட்க மாட்டாங்க. ஏன்னா ரயான் வந்து அவங்க செல்ல பிள்ளை இல்ல, அதை எப்படி கேட்க முடியும்? கேட்க முடியாது. ரயான் வந்து அவங்க தம்பி, செல்ல தம்பி. சோ ரயான்ட்ட கேட்க மாட்டாங்க. அப்ப அந்த இடத்துல Jacklin வந்து ஒரு வார்த்தையை விடுறாங்க, உங்களுக்கு வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்ல சார் இந்த கேம்ல, அதை தான் நான் சொல்றேன்னு சொன்னேன். ரஞ்சித் கோவப்பட்டாரு, அங்க பாரு அந்த வார்த்தை யூஸ் பண்ணாத, ஓகேவா, அந்த வார்த்தை யூஸ் பண்ணாத, ஒழுங்கா பேச அப்படிங்கும்போது சார் உண்மையை தான் சார் சொல்றேன், இந்த கேம்ல உங்களுக்கு அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்ல சார், அதை தான் நான் சொல்றேன், இந்த கேம்ல தான் சார் சொல்றேன்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த பாயிண்ட் அழுத்தும் போது ரஞ்சித் டென்ஷன் ஆயிட்டாரு. இங்க பாரு, அந்த வார்த்தையை அழுத்தி அழுத்தி சொல்லிக்கிட்டே இருக்காத, ஓகே, அந்த வார்த்தையை அழுத்தி அழுத்தி தயவுசெய்து ரிஜிஸ்டர் பண்ணாத, தேவையில்லாத வேலையை பார்க்கன்னு சொல்லிட்டு ரஞ்சித் டென்ஷன் ஆகுறாரு. என்ன பொறுத்த வரைக்கும் அவர் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கான்னு கேட்டா அவ்வளவு பெருசா இல்ல. அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சதை பண்றாருல. ஏங்க நேத்து அந்த கோட்டையை விஜய் விஷால் இடிக்க வந்தாங்க. விஜய் விஷால ரயான் தடுக்க பார்த்தான்னா இல்ல, ரயான்லாம் ரொம்ப நேரம் உருண்டுகிட்டே இருந்தான். அப்பவும் விஜய் விஷால் உள்ள வந்துகிட்டே இருந்தான். முத்து தான் வந்து காப்பாத்திட்டு போனான். அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்ட் வரும்போது இவர் இருக்காருல ரஞ்சித் தூக்கிட்டு போயிட்டாருங்க. தூக்கிட்டு போய் உருட்டி உருட்டி அந்த அப்புறம் என்ன கன்வேர் பெல்ட் இருக்குல்ல, கன்வேர் பெல்ட் வந்து உருட்டி எடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ அந்த லெவலுக்கு பவரா தான் ஆடினாரு, அந்த அளவுக்கு பவர் ஆடினாரு. இந்த வீட்டுல ஜெஃப்ரியை யாராலையும் பிடிக்க முடியலங்க. ஜெஃப்ரியை 3 பேர் 4 பேர் சேர்ந்து லாக் பண்றீங்க, ஓகேவா? அவன் அவ்வளவு துள்ளுறான். ஆனா அந்த மனுஷன் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கெல்லாம் 2 தடவை லாக்க போட்டு உட்கார வச்சிட்டாரு. ஆனா கடுமையான லாக்கு தான் அது, ரொம்ப ஒரு மாதிரி போட்டாரு இல்லைன்னு சொல்ல, லாக்க போட்டு உட்கார வச்சார்ல. ரயான் என்ன பண்ணா? ரயான் என்னங்க பண்ணா? ரயான் இதுலயே பாத்தீங்களா நீங்க ரயானை? அப்ப ரயானை ஏன் கேட்க மாட்டீங்க? இருக்கல என்ன பொறுத்தவரைக்கும் டம்மி ரயான் தான். நேத்து அவளை பேசினால இப்போ ரயான் இன்னைக்கு ஆக்சுவலா என்ன சொல்லி இந்த இடத்துக்குள்ள வராம இருக்கான் தெரியுமா? அவன் ஒரே ஒரு டாபிக் சொல்றான், பெண்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க அதுக்குள்ள நான் வரமாட்டேன், பெண்கள்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க அதுக்குள்ள நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏண்டா ஏடா நீ தாண்டா நேத்து வந்து அந்த கல்லை தூக்கி ரஞ்சித் அவர்கள் பின்னாடி வீசும் போது அந்த இடத்துல விஜய் விஷால் வந்து கல்லை வீசாதீங்க, பொண்ணுங்கெல்லாம் இங்க இருக்காங்க பார்த்து வீசுங்கன்னு சொல்லி சொல்லும் நீ தானே சொன்ன, பொண்ணுங்க அப்படிங்கிற டாபிக் எடுத்துட்டு வராத, இங்க எல்லாருமே சமம் நீ தாண்டா சொன்ன, நீ தானப்பா சொல்லி சண்டை போட்டா, எப்பா நீ தான்ப்பா சண்டை போட்ட, எம்மாடி அம்மா என்ன இவன் மாத்தி மாத்தி பேசுறான், நேத்து இவன் தான் சொல்லி சண்டை போட்டான். அதுக்குதான் விஜய் விஷால் இங்க பாரு பொண்ணுங்கன்னு சொல்லதான் செய்வேன், கல்லை வீசக்கூடாது அப்படிங்கும்போது நான் அப்படிதான் வீசுவோம், நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நீ இந்த பொண்ணுங்க டாபிக்லாம் எடுத்துட்டு வராத, இங்க எல்லாரும் சமம், நம்ம கேம் ஆட வந்திருக்கோம், நீ தான் பேசுன. இன்னைக்கு மட்டும் என்ன உனக்கு கண்ணுக்கு பொண்ணுங்க தர்றாங்க, அப்ப நேத்து உனக்கு தெரியலையா? நேத்து ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சா? நீ சொல்லு, உனக்கு பயமா இருக்கே, உள்ள வந்து சண்டை கிண்டே போட்டு ஏதாச்சும் நமக்கு நேம் டேமேஜ் ஆறேன்னு சொல்லி பயப்படுறேன்னு சொல்லி அதை விட்டியா பொண்ணுங்க டாபிக்கை வச்சு பொண்ணுங்களை ஃப்ரண்ட்ல வச்சு நீ தப்பிக்கிற, தப்பிக்காத, அந்த மாதிரி கேவலமா தப்பிக்காத, ஓகேவா? அதை மஞ்சரி கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த டாபிக் நான் அடுத்து பேசுறேன். இப்ப அந்த ஒரு டாபிக் சொல்லி தான் இன்னைக்கு ஃபுல்லா இவர் ஆடவே இல்லை ப்ரோ. உள்ள Jacklin சண்டை போடுறாங்க ப்ரோ, மஞ்சரி சண்டை போடுறாங்க ப்ரோ, முத்து கூட ஜெஃப்ரியை பிடிக்கிறான் ப்ரோ, முத்துலாம் காலையில இருந்து ஜெஃப்ரி அவ்வளவு இடங்களை லாக் பண்ணி லாக் பண்ணி பிடிச்சிட்டே இருக்கான் ப்ரோ, ரஞ்சித் அவர்கள் லாக் பண்றாங்க ப்ரோ, தீபக் லாக் பண்றாங்க ப்ரோ, ரயான் ஒரு இடத்துல கூட வரல ப்ரோ, ரயான் ஒரு இடத்துல கூட வரல. இதுல இவர் 2 முயல் எடுத்து வச்சுக்கிட்டாராம், அந்த முயலை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு முத்து ஒரு முயல் கட்டா கொடுக்க மாட்டேங்கிறார். அந்த அளவுக்கு ஒரு கேவலமான கேம் ஆடிட்டு இருக்கான். அவனுக்கு ஏன்டா Nomination Free pass கொடுத்தீங்க?
அவனுக்கு ஏன் கொடுத்தீங்க? இல்ல ரஞ்சித்தோட போராட்டம் எனக்கு தெரிஞ்சு கரெக்ட். அவர் அவருக்கான போராட்டத்தை கொடுத்துட்டு இருக்காரு, அவர் கேம் ஆடி இருக்காரு, அவர் கேட்க தான் செய்வாரு. ஓகேவா? இன்னைக்கு இந்த பெண்கள்னு சொல்லி ஒரு கண்டென்ட் வச்சு ரயான் நின்று இருக்கானே, அப்ப பெண்கள்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஜாக்லின் கூப்பிட்டாங்க. ரஞ்சித் சார் தான் ஓடி வந்து யாரோட கையெல்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டாரு. அதுக்கு விஜய் விஷால் கூட திட்டுனா, இப்படி பண்ணாதீங்க, பெண்கள் சண்டை போட்டு நீங்க குறுக்க போயீங்க, சரி அதை அவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சோ அவர் கேம் ஆட தானே செஞ்சிருக்காரு. இப்ப எனக்கு ஒன்னே ஒன்று தான் ப்ரோ, நான் இந்த இடத்துல யாரையும் குறைச்சு பேச விரும்பல. மொத்தத்தில் இந்த எல்லோ டீமே டிசர்வ் கிடையாது. ஓகே, அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு அந்த எல்லோ டீமே டிசர்வ் கிடையாது. இருந்தாலும் அந்த எல்லோ டீமுக்கு போயிடுச்சு. ஸோ போயிட்டா அந்த டீம்ல யார் பெஸ்ட்னு தான் நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துல ஜாக்லின் கொடுத்தா கூட நான் ஓகேன்னு விட்டுருப்பேன். ஜாக்லின் போராடி இருக்காங்க, காலையில இருந்து அவ்வளவு போராட்டம் நடத்திருக்காங்க. சோ ஜாக்லின் கொடுத்தா ஓகேன்னு விட்டுருப்பேன். அடுத்த கட்டமா ரஞ்சித் கொடுத்தா ஓகேன்னு விட்டுருப்பேன். ஆனா நீங்க யார் கொண்டு கொடுத்திருக்கீங்க? ரயானு கொண்டு கொடுத்திருக்கீங்க. ஓகேவா? ரயானு கொண்டு கொடுத்திருக்கீங்க. ரயான் எந்த வகையில உங்களுக்கு டிசர்வா தெர்றாரு? எனக்கு அதை மட்டும் சொல்லுங்க. ரயானு எந்த வகையில உங்களுக்கு டிசர்வா தெரிஞ்சார்? எனக்கு எங்கேயுமே தெரியலங்க, எனக்கு எங்கேயுமே தெரியல. அவன் பேசிட்டு சுத்தினா கத்திட்டு சுத்தினான்னு தவிர அவன் ஒரு கேம் உருப்படி ஆடல. நேத்தும் முத்துக்குமார் லாக்காய் கிடக்குமோ ஹெல்ப்புக்கு போல, இன்னைக்கும் நீங்க லாக்காய் கிடக்குமோ ஹெல்ப்புக்கு வரல. அவன் யாரையுமே லாக்கும் பண்ணல. கேட்டா கையில் அடிபட்டுருங்க, எல்லாருக்கும் அடிபட்டிருப்பா, எல்லாருக்குமே அடிபட்டிருக்கு. முத்துக்குமாரன் கால் நொண்டிட்டு இருக்கான் கால்ல இருந்து. அவன் ஓடி ஓடி ஜெஃப்ரியை பிடிக்கலையா? அவன் ஓடி ஓடி பிடிக்கலையா? அப்ப இதெல்லாம் எனக்கு இப்போ சொல்லுங்களேன். இப்ப நீங்க சொல்லலாம், ரஞ்சித் ஏன் ப்ரோ இதை ப்ரோ, அந்த மனுஷன் வயசுக்கு அந்த மனுஷன் அவ்வளவு டஃப் கொடுத்து ஆடுறாருங்க. விஜய் விஷால பிடிக்கிறது அவ்வளவு ஈஸியா? நேத்து முத்துக்குமாரனே திணறினா, முத்துக்குமாரன் விஜய் விஷால் ரெண்டு பேரும் அவ்வளவு திணறிட்டு இருந்தானே. அந்த மனுஷன் விஜய் விஷால ஈஸியா படுக்கப்பட்டாரு. ஜெஃப்ரி எல்லாரையுமே லாக் பண்றாரு. அந்த மனுஷனுக்கு நீங்க கொஞ்சமா யோசிச்சு பார்க்கலாம்ல. இல்ல என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? கடைசியில ரயான் வந்து செல்ஃப் ஓட்டு போட்டான் போல, அவனுக்கு வேணும்னு சொல்லி செல்ஃப் ஓட்டு போட்டிருக்கான். உடனே ஜாக்லின் வந்து அவங்களுக்கான ஓட்டத்துக்கு ரயான் கையில கொடுத்தாச்சு. ரயான் கையில கொடுத்து 2 ஓட்டுகளை போட்டு அங்க நாமினேஷன் ரிவாசை கொடுத்துட்டாங்க. இது என்ன பொறுத்த வரைக்கும் போன வாரம் எப்படி டிசர்வே இல்லாத ஆள் கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் இந்த வாரம் கொடுத்துருக்காங்க. சிம்பிளா போன வாரம் மாதிரி இந்த வாரமும் எழுப்பி விட்டு நீங்க எல்லாம் குரூப்பா தான் ஆடினீங்க. குரூப் ஆடியுமே அந்த குரூப்ல எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு மனுஷன் நல்லா ஆடினா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லி இங்க இருக்க எல்லாருமே கேட்க விட்டா கண்டிப்பா ரஞ்சித் அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அப்படி ஓட்டு போடும்போது ரயானுக்கான மூஞ்சி ஜாக்லினுக்கான மூஞ்சி செத்து போயிடும். என்ன பொறுத்த வரைக்கும் அந்த இதுக்குள்ள டிசர்வ்னா ஜாக்லின் அடுத்த ரஞ்சித் மட்டும்தான். கடைசியா தான் ரயானை வச்சிருக்கணும். இல்ல ரயான் கொடுத்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஃபேவரிசமா ஃபீல் ஆகுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நான் கவனிச்ச வரைக்கும் ரஞ்சித் இவ்வளவு கேம் ஆடி இருக்காரு, ரயான் என்ன கேம் ஆடி இருக்காருன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.